Hello friends, welcome to ASWIN LAND PROMOTERS. நாம் இன்னும் என்ன பார்க்க போகிறோம்னா, மிக மிக அழகான ஒரு 5 சென்டிலான ஒரு வீட்டு மனையை தான் நாம் இன்னும் பார்க்க போகிறோம். இந்த வீட்டு மனை எங்கே இருக்குன்னா, நம்ம புதுசாக தொடங்கியிருக்க கிம்ஸ் ஹாஸ்பிட்டல், அதாவது புதுசாக தொடங்கியிருக்க நம்ம சிங்கான் கடைக்கு பக்கத்தில் புதுசாக தொடங்கியிருக்க கிம்ஸ் ஹாஸ்பிட்டல். அந்த கிம்ஸ் ஹாஸ்பிட்டல்லேருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் நாலு வழிச்சாலைக்கு அருகாமையில் தான் இந்த வீட்டு மனை, அதாவது கொன்னக்குழி விளை அப்படிங்கிற ஒரு ஊருக்கு அருகாமையில் தான் இந்த வீட்டு மனை வந்து அமைஞ்சிருக்கு. கொன்னக்குழி விளை அப்படிங்கிற ஒரு ஊரில் தான் இந்த வீட்டு மனை வந்து அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டு மனைக்கு வந்து 12 அடி வழிப்பாதை உண்டு. இது வந்து 5 சென்ட். இந்த வீட்டு மனைக்கு வந்து 12 அடி வழிப்பாதை. நமக்கு வந்து நாலு வழிச்சாலைக்கு அருகாமையில், அதாவது நாலு வழிச்சாலையிலிருந்து சுமார் 150 மீட்டர் தூரத்தில் தான் இந்த வீட்டு மனை வந்து அமைஞ்சிருக்கு. அதாவது தண்ணிக்கு வந்து டேங்கு பக்கத்திலே இருக்குது. தண்ணி டேங்க் வந்து பக்கத்திலே இருக்குது. தண்ணிக்கு வந்து ஒரு பிரச்சனையும் கிடையாது. உங்களுக்கு வந்து வீட்டுக்குள்ளே வந்து தண்ணி கனெக்ஷன், அதாவது வந்து உங்களுக்கு வந்து வீட்டு மனைக்குள்ளே ஆல்ரெடி முனிசிபாலிட்டி பைப் கனெக்ஷன் எடுத்து வச்சுருக்காங்க. கரண்ட் எடுக்கிறதுக்கும் ஒரு பிரச்சனை கிடையாது. பாருங்கள், நிறைய மரங்கள் எல்லாம் நட்டு விட்டுருக்காங்க. பாருங்கள், தென்னை மரம், அப்புறமா வந்து தேக்க மரம் நிற்கிது, அப்புறமா வந்து பெருமரம்னு சொல்லுவாங்க, பெருமரம் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மரம் நிற்கிது. தடிக்கு, அதாவது வந்து கட்டளை ஜன்னலுக்கு ஆகக்கூடிய மரம் தான். மரங்கள் வந்து நிறைய நட்டு போட்டிருக்காங்க. 5 சென்ட், 5 சென்டும் அழகாக சூப்பராக சுற்றி காம்பவுண்டெல்லாம் கட்டி அருமையாக போட்டு வச்சுருக்காங்க. பாருங்கள், நீங்களே பார்க்குறீங்க, இதுதான் அந்த இடம். பாருங்கள், நீங்களே பார்க்குறீங்க. அதே போல் வந்து சுற்றிலும் குடியிருப்பு மத்தி, குடியிருப்புக்கு மத்தியில் தான் இந்த வீட்டு மனை வந்து அமைஞ்சிருக்கு. பாருங்கள், நீங்களே பாருங்கள். அதுபோல் இந்த இடத்துல இருந்து நாகர்கோவில் டு திருவனந்தபுரம் தேசிய நெடுஞ்சாலை, தக்கலை, அதுபோல் நாலு வழிச்சாலை, அதுபோல் நாகர்கோவில் டு திங்கள் சந்தை போகிறதுக்கு வந்து உங்களுக்கு வந்து ஈஸியாக போயிட்டு வந்துடலாம். பக்கத்தில் தான் இருக்குது ரோடெல்லாம். அதனால் வழிப்பாதைக்கு ஒன்றும் பஞ்சம் இல்லை. அப்பேற்பட்ட இந்த இடத்துக்கு அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, 4.5 லட்ச ரூபா கேட்குறாங்க. 4.5 லட்ச ரூபா கேட்குறாங்க. வேணும்னா நம்ம பேசி கொஞ்சம் குறைச்சிக்கலாம். அது ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கீழே இருக்க இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண தான் புது வீடியோ பார்க்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி.